வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தாராபுரம் அருகே பழனி கணக்கம்பட்டி கிராமத்தில் உள்ள சித்தர் சமாதிக்கு ஆன்மீக சுற்றுலா சென்றுவிட்டு சேலம் திரும்பி போது தாராபுரம் பழனி சாலை ஆலங்காட்டு பிரிவு என்ற இடத்தில் வேன் கவிழ்ந்த விபத்து, 8 பேர் படுகாயம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவுக்கு உட்பட்ட கனகம்பட்டி சித்தர் சமாதி உள்ளது. இங்கு அவரது பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். தினமும் ஆயிரம் கணக்கானோர் அங்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் குமாரபாளையம் தேவூர் கிராமத்தில் இருந்து 19 பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்காக நேற்று இரவு கனகம்பட்டிக்கு வந்தனர். அங்கு சித்தர் சமாதியில் சாமி தரிசனம் செய்துவிட்டு இன்று பழனி தாராபுரம் சாலையில் 407 டிராவலர் வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது தாராபுரம் பழனி சாலையில் உள்ள ஆலங்காட்டு பிரிவு என்ற இடத்தில் வேன் வந்து கொண்டிருந்தது. அப்போது இனோவா கார் ஒன்று பழனியில் இருந்து தாராபுரம் நோக்கி அதிவேகமாக வந்து டிராவலர் வாகனத்தை ஓவர்டேக் எடுத்துச் சென்றது. இதனால் திடீரென வேனில் முன்பகுதியில் இருந்த இனோவா காரின் மேல் முட்டாமல் இருக்க 407 டிராவலர் டிரைவர் சரவணன் வயது 33 பிரேக் அடிக்க கட்டுப்பாட்டை இழந்த டிராவலர் சாலையில் கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. இதில் பயணித்த 19 பேரில் அஜித் குமார், மங்கம்மாள், செல்வராஜ், குப்பு ஆய், அன்புராஜ் உட்பட 8 பேர் காயமடைந்தனர். அவர்களை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து வரப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து அலங்கியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.